அனைவருக்கும் வணக்கம். எனது ஹோம் ஸ்டேயின் குளியலறையை எப்படி சுத்தம் செய்து அழகுபடுத்துகின்றேன் என்பதை இப்போது உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதற்கு எனக்கு தேவையான சுத்திகரிப்பான்கள், ரசாயன பொருட்கள் மற்றும் வேறு தேவையான பொருட்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக கிளவுஸ் அணிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது உங்கள் ஆரோக்கியத்திற்கும் பாதுகாப்பிற்கும் நல்லது. முதலில் டாய்லெட் பாலை சுத்தம் செய்யும் கிளீனரை போட்டு சிறிது நேரம் விட்டுவிடுங்கள். அதுவரை சிலந்தி வலைகளை சுத்தம் செய்துவிட்டு வரலாம். சிலந்தி வலைகளை உடைத்து சுவர்கள் மற்றும் எல்லா இடங்களிலும் நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். இப்போது கொமட்டினை எப்படி பிரஷ் செய்வது என்று பார்க்கலாம். நான் செய்து காட்டுவது போல டாய்லெட் பவுல் உள்பகுதியை மேலிருந்து கீழ் வட்டமாக சுழற்றி நன்றாக தேய்க்க வேண்டும். இறுதியாக கரையை போக்க கீழ்ப்பகுதியையும் இவ்வாறு நன்றாக தேய்க்க வேண்டும். அதுபோல வெளியேயுள்ள அடிப்பாகங்கள், இருக்கை மற்றும் மூடியின் கீழுள்ள அனைத்து பகுதிகளையும் அவற்றிற்கு பயன்படுத்தப்படும் கிளீனர்களை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இருக்கை மற்றும் மூடி பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டவை. எனவே நீங்கள் பொருத்தமான கிளீனர்களை பயன்படுத்த வேண்டும். இன்னொரு விஷயம், பிரெட் ஷவர் இப்படித்தான் நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை தானே? பிறகு நான் கிளாஸ் கிளீனரை வைத்து கண்ணாடியை நன்றாக தேய்த்து தூசி மட்டுமல்லாமல் கரைகளையும் சுத்தம் செய்கிறேன். அதே நேரத்தில் நான் சிங்கையும் சுத்தம் செய்கிறேன். சிங்கின் உள்ளே சுத்தம் செய்வது போல வெளியேயும் நன்றாக சுத்தம் செய்கிறேன். பாருங்கள், இப்போது எல்லாம் அழகாக பிரகாசமாக இருக்கிறது தானே? Shower, towel bar, toilet paper rack மற்றும் குறிப்பாக டாய்லெட் ஃப்ளஷ் பட்டன்ஸ், குழாய்களை ஸ்பாஞ்ச் பயன்படுத்தி நான் செய்து காட்டுவது போல நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். பாருங்கள், நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிளீனர் மூலம் ஸ்க்ரப் செய்ததால் பார்க்க அவை எவ்வளவு பளபளப்பாக இருக்கின்றன. பலர் குளியலறை தரை வடிகாலை சுத்தம் செய்வது பற்றி சிந்திப்பதில்லை. இது நாம் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒன்று. தலைமுடிகள் சிக்கியிருப்பதோடு காலப்போக்கில் சோப் துண்டுகள் அதனுடன் ஒட்டிக்கொண்டிருக்கலாம். அதனால் துர்நாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த விஷயத்தை ஒருபோதும் மறந்துவிடாதீர்கள். எல்லாம் முடிந்த பிறகு தரையில் மீதமுள்ள தண்ணீரை வைப்பர் கொண்டு வெளியே இழுத்துவிட்டு நன்றாக மொப்பரால் துடைக்க வேண்டும். அதே சமயம் கழிவறை, போல், சிங்க் போன்ற இடங்களில் உள்ள நீர்த்துளிகளை தனித்தனி துணியால் நன்றாக துடைக்க வேண்டும். அதன் பிறகு புதிய டவல்கள், toilet paper, soap, shampoo, conditioner, body wash போன்றவற்றை பாட்டில்களில் போட்டு நேர்த்தியாக வைக்கவும். ஞாபகமாக அவற்றின் பெயர் ஒட்டுவது முக்கியம். நான் தேவைப்படும் என்று ஒரு சீப்பு, டூத் பிரஷ் மற்றும் ட்ரேசர் வைக்கிறேன். இது எல்லாம் என்னிடம் உள்ளவை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை செய்யலாம்.
கழிவறையில் அகற்றப்படும் பொருட்களை வைக்க குப்பை தொட்டியை வைத்துள்ளேன். எல்லா வேலைகளும் முடிந்த பிறகு நான் குப்பை தொட்டியில் உள்ள பையினை அகற்றி ஒரு புதிய பையினை வைத்தேன். ஆனால் பயன்படுத்திய சானிடைசர் நாப்கினை போடுவதற்கு வேறு சென்சர் தொட்டியை பயன்படுத்துகிறேன். ஏனெனில் இது எனக்கு மிகவும் எளிதானது. உங்களால் முடிந்தால் அதை பயன்படுத்தவும். நம் வேலையை இப்படி நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்து முடிக்கலாம். இதையெல்லாம் என் நோட்புக்கில் எழுதித்தான் தினமும் இப்படி அழகாக சுத்தம் செய்கிறேன். அதனால் நான் எதையுமே மறக்க மாட்டேன். என் குளியலறையை பாருங்கள், அது எவ்வளவு அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறது தானே.